ஸோ இன்னைக்கும் நம்ம கூவாகம் என்று சொல்லப்படுகிற அந்த அங்கே இருக்கிற கூத்தாண்டார் கோவிலில் அவருக்கும் வழிபாடு உண்டு, அரவானுக்கும் வழிபாடு உண்டு. அப்போ இந்த அரவான் சின்ன பையன் தானே சொல்கிறான், கிருஷ்ணா நான் வந்து தலையை வெட்டி கொடுக்கறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது, நான் ஒரு கல்யாணம் கூட ஆகாத இளம் பையனாக இருக்கேனே, ஒரு கல்யாணமான எனக்கு ஆயிட்டு அப்புறமா நீ என்னை கூப்பிடக்கூடாதா அப்படின்னு போது அவ்வளோதானே, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறார். அப்போ அரவான் முழிக்கிறார், நீ கவலைப்படாத, நான் மோகினியாக வந்து உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன். பாருங்க என்னன்னு கேட்டா, ஒருத்தன் ஒரு வரம் கேட்குறான், அவன் தன் தலையே கொடுக்க போறாங்கிற பொழுது கண்ணன் எப்படி ஒரு வசனம் கொடுக்குறான், அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, உனக்கு நாளைக்கு தானே காலையில நீ வந்து தலையை கொடுக்க போற, நான் உன்னை இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி அவர் மோகினி மாதிரி உருவெடுத்து அவனை ஒரு நாள் திருமணம் செய்து கொண்டதாக வரலாறு. அதனால தான் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னாக்க முதல் நாளைக்கு அந்த அரவாணிகள் என்று சொல்லப்படுகிற திருநங்கைகள் அங்கே போய் கூத்தாண்டாரை வணங்கி அங்க திருமணம் செய்து கொள்வதாக அவர்கள் வந்து கிருஷ்ணனுடைய அவதாரமாக தன்னை நினைத்து கொண்டு மோகினிகளாக திருமணம் செய்து கொண்டு அடுத்த நாள் அவனுக்கு களபலி ஆன பிறகு அந்த தாலியை அறுத்துவிட்டு அதற்காக அவர்கள் வருத்தப்பட்டு அழுகிறார்கள். அதாவது இந்த சடங்கெல்லாம் எப்படின்னு கேட்டா நம்மளுடைய ரத்தத்தோட உணர்வோட அந்த பண்பாட்டோட ஊறி இருக்கிறதுனால இதை நம்ம வேறு வகையில பார்க்க முடியாது.